तमिलनाडु में डी एम के के लोग बिहार के मेहनत कश लोगों को प्रताड़ित करते हैं।
பிரதமர் மோடி பீகார் எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்றப்ப பீகார்ல இருந்து மக்கள் தமிழ்நாட்டுக்கு வேலை பார்க்க வந்தா அந்த மக்களை தமிழர்கள் துன்புறுத்துகிறார்கள் அப்படின்னு ஒரு கேவலமான பொய் சொல்லி பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாருங்க. ராம்நாத் கோயங்கா பீகார்ல தார்பங்கான்ற ஒரு ஊர்ல பிறந்து வேலை தேடி தமிழ்நாட்டுக்கு வந்தவர். இந்தியன் எக்ஸ்பிரஸ் தினமணின்னு ஒரு பெரிய பத்திரிகை குழுமத்தை தொடங்கக்கூடிய வகையில இவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த இடத்தை அடைஞ்சாரு. அனில் அகர்வால் பீகார்ல பாட்னால பிறந்தவர். அதாவது நம்மளோட தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனத்தோட ஓனர். பீகாரிய பத்தி எல்லாத்துக்கும் தெரியும். திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுற கேவலமான வேலை, வள்ளலார சிறுமைப்படுத்துற வேலை அப்படின்னு ஒரு பிற்போக்கு மதவாத பீகாரி ரங்கராஜ் பாண்டே. இவரும் அப்படிதான், சர்நேம் பாண்டே, பீகாரி, அந்த ஏரியா தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு பத்திரிகை துறையில ஒரு குணசேகரன், கார்த்திகை செல்வன், கார்த்திகேயன் தமிழர்கள் இருக்கிற இடத்துல அதற்கு சமமா வந்து ஒரு பீகாரி ரங்கராஜ் பாண்டே வந்து இருக்கிறார். பீகார்ல ஏதாவது ஒரு தமிழன் போய் இந்த மாதிரி பத்திரிகை துறையிலிருந்து அங்க இருக்கக்கூடிய பாஜகவையோ நிதிஷ்குமாரையோ எதிர்த்து அரசியல் பேசி அந்த மக்களை மூல செலவு செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகுமா? வந்தாரை வாழ வைக்கிற தமிழ்நாடு. ஆனா கேவல நரேந்திர மோடி தான் செஞ்ச சாதனையை சொல்றதுக்கு துப்பு இல்லாம பீகார் போய் தமிழர்கள் துன்பப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே, தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப புத்திசாலிங்க, யாதும் ஊரே யாவரும் கேளிர்ன்ற உயர்ந்த தத்துவத்தை கொண்டவங்க. நரேந்திர மோடி மாதிரி ஒரு ஆளு தமிழ்நாட்டுல ஜீரோ. ஏன்னு கேட்டா மதத்தை வச்சு பொய் சொல்லி பிரச்சாரம் பண்ற ஒரு பேர் வழி. தயவு செய்து தமிழ்நாட்டை கேவலப்படுத்துறதை இத்தோட நிறுத்திக்கங்க.